உனக்கு இப்போ என்ன ஆச்சு?
எனக்கு என்ன ஆச்சு?
ஏண்டி அந்த கோட்டு போட்ட குரங்கோட கேரக்டர்னால தெரிஞ்சதை நீ உனக்கு ஓகே சொன்னியா? இல்லை உன்னோட சொத்து மேல ஆசைப்பட்டு யாராவது உனக்கு கம்பல் பண்ணாங்களா?
ஜெரி, நீ என்ன சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு நல்லாவே புரியும். அதனால இப்போ உனக்கு நான் சீரியஸா சொல்றேன், சத்தியமா அந்த ஆள் உனக்கு செட் ஆக மாட்டான்.
It's not your business Jerry.
It's not my business, I know that. ஆனா அனு, நம்ம ரெண்டு பேரும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம்ல. எனக்கு உன் கேரக்டர் என்ன, உன் ஆட்டிடியூட் என்ன, நீ யாருன்னு நல்லாவே தெரியும். அந்த அக்கறையில தான் சொல்றேன், நீ ஒரு மோசமான லைஃப்ல இல்ல, அதை விட கேவலமான லைஃப்ல மாட்ட போற. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது தெரியுமா? உன் ஃபேமிலி சேர்ந்து ஏமாந்துருக்காங்கன்னு. இது உன்னோட லைஃப் அனு. உன்னை பிடிச்ச, உன்னை புரிஞ்சிக்கூடிய ஆள் கூட வாழ்ந்தாதான் உன் லைஃப் நல்லா இருக்கும்.
அப்புறம் ஏன் என்னை விட்டுட்டு போன?
அது ஒன்று சேர்த்துக்காக தான். என்னால் இப்படியே உன்னை விட்டுட்டு போக முடியாது. அந்த குரங்கு கிட்ட இருந்து எப்படியாவது உன்னை காப்பாற்றி ஆகணும். இதெல்லாம் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுன்றதுக்காக நான் பேசல. ஆனால் நீ என் கூட வந்தா நீ சந்தோஷமா இருப்ப.